அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம learn Tamil study சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிஜிடிஆர்பிக்கு பயன்படக்கூடிய எட்டு தொகை நூல்களில் முக்கியமாக புறம் சார்ந்த செய்திகள் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம எட்டு தொகை நூல்கள்லே பார்த்திங்கன்னா புறநானூறு, பதிற்று பத்து, சில வினாக்கள் வந்து பரிபாடல்லையும் இருக்கும். அப்படிப்பட்ட வினாக்களை நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். கட்டாயமாக இது எல்லாமே தேர்வு நோக்கில் இருக்கக்கூடிய வினாக்கள், உங்களுக்கு பயனுடையதாக இருக்கும். முதல் வினா, எழுமுடி மாலை யாருக்கு உரியது அப்படின்னா இமயவர்மன் நெடுஞ்சேரலாதனுக்குரியது. எழுமுடி மாலை யாருக்குரியதுன்னா இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன். பழையனின் காவல் மரம் என்னன்னா வேம்பு. பழையனுடைய காவல் மரம், அதாவது பாண்டிய மன்னனுடைய காவல் மரம் வேம்பு. மூன்றாவது வினா, பத்து பாட்டாதி மனம் பற்றினார் பற்றுவரோ எத்தனையும் பொருட்கிடனாய் இலக்கணமில் கற்பனையே அப்படின்ற மாதிரி அந்த பாடல் வரும். இந்த பாடலை பாடியவர் யாருன்னா பேராசிரியர். நான்காவது வினா, பெண்களின் வீரத்தை புகழ்ந்து பாடும் துறை மூதின் முல்லை. பெண்களுடைய வீரத்தை புகழ்ந்து பாடக்கூடிய துறைக்கு பெயர் மூதின் முல்லை. ஐந்தாவது வினா, சோழர்கள் மௌரியர்களை தோற்கடித்த இடம் வல்லம். சோழர்கள் மௌ மௌரியர்களை தோற்கடித்த இடம் வல்லம். ஆறாவது வினா, கண்ணகிக்காக பேகனை பாடியவர்கள் அரிசில் கிழார், கபிலர், பரணர், பெருங்குன்று கிழார். கண்ணகிக்காக பேகனை பாடியவர்கள் அரிசில் கிழார், கபிலர், பரணர், பெருங்குன்று கிழார். ஏழாவது வினா, நிலையாமையை கூறும் திணை காஞ்சி திணை. நிலையாமையை பற்றி சொல்லக்கூடியது காஞ்சி திணை. எட்டாவது வினா, மோசிகீரனார் என்ற புலவரை பற்றி பாடிய புலவர், புலவரை இன்னொரு புலவர் பாடினது அப்படின்னா பெருஞ்சித்திரனார். மோசிகீரனார் என்ற புலவரை பாடிய புலவர் பெருஞ்சித்திரனார். ஒன்பதாவது வினா, ஒருவனை ஒருவன் அடுதலும் தொலைதலும் புதுவது அன்று இவ்வுலகத்தின் இயற்கை அப்படின்னு பாடியவர் இடைக்குன்றுகிழார். ஒருவனை ஒருவன் அடுதலும் தொலைதலும் புதுவது அன்று இவ்வுலகத்து இயற்கை என பாடியவர் இடைக்குன்றுகிழார். பத்தாவது வினா, செல்வ காலை நிற்பினும் அல்லல் காலை நில்லலன் மன்னி என பாடியவர் கோப்பெரும் சோழன். செல்வ காலை நிற்பினும் அல்லல் காலை நில்லலன் மன்னி என பாடியவர் கோப்பெரும் சோழன். பதினொன்றாவது வினா, ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலில் புறநானூற்று பாடலை பதிப்பித்தவர் உவேசா. புறநானூற்று பாடலை பதிப்பித்தவர் உவேசா. எந்த ஆண்டு பதிப்பித்தார்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலு. பனிரெண்டாவது வினா, பத்துப்பாட்டை ஆன்றோர் செய்யுள் என்று குறிப்பிட்டவர் யாருன்னா நச்சினார்க்கினியர். பத்துப்பாட்டை ஆன்றோர் செய்யுள் என குறிப்பிட்டவர் நச்சினார்க்கினியர். பதிமூன்றாவது வினா, பல் யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி வேள்வி செய்ததை குறிப்பிடும் செப்பேடு வேள்விக்குடி செப்பேடு. பல் யாகசாலை முதுகுடுமி பெருவழுதி வேள்வி செய்ததை குறிப்பிடும் செப்பேடு வேள்விக்குடி செப்பேடு. பதினான்காவது வினா, புறநானூற்றில் சுட்டப்படக்கூடிய நான்கு பெரும் தெய்வங்கள் சிவன், கண்ணன், பலதேவன், முருகன். புறநானூற்றில் சுட்டக்கூடிய நான்கு பெரும் தெய்வங்கள் சிவன், கண்ணன், பலதேவன், முருகன். பதினைந்தாவது வினா, அதியமானுக்காக தொண்டைமானிடம் தூது சென்றவர் ஔவையார். அதியமானுக்காக ஔவையார் அதியமானுக்காக தொண்டைமானிடம் தூது சென்றவர் ஔவையார்.
பதினாறாவது வினா, கோப்பெரும் சோழனுக்காக அவன் மகனிடம் தூது சென்றவர் யார்னா புல்லாற்று எயிற்றியனார் என்ற புலவர். கோப்பெரும் சோழனுக்காக அவன் மகனிடம் தூது சென்றவர் புல்லாற்று எயிற்றியனார். பதினேழாவது வினா, நலங்கிள்ளிக்கும் நெடுங்கிள்ளிக்கும் இடையே தூது சென்றவர் கோவூர் கிழார். நலங்கிள்ளிக்கும் நெடுங்கிள்ளிக்கும் இடையே தூது சென்றவர் கோவூர் கிழார். பதினெட்டாவது வினா, சேரனுக்கும் சோழனுக்கும் நடக்க இருந்த போரை தடுத்தவர் முடமோசியார். சேரனுக்கும் சோழனுக்கும் நடக்க இருந்த போரை தடுத்தவர் முடமோசியார். மேல் சாதி கீழ் சாதி என்ற பாகுபாட்டை கல்வி நீக்கும் என்ற பொருண்மையில் அமைந்த பாடலை பாடினவர் ஆரிய படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன். கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேல்பால் ஒருவனும் அவன் கண் படுமே அப்படின்ற இந்த பாடல் தான் அது. மேல் சாதி கீழ் சாதி என்ற பாகுபாட்டை கல்வி நீக்கும் என்ற பொருண்மையில் பாடியவர் ஆரியப்படை கடந்த பாண்டிய நெடுஞ்செழியன். இருபதாவது வினா, ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் திணை, துறை, பாடினோர், பாடப்பட்டோர், சூழல் பற்றி குறிப்பிடும் நூல் புறநானூறு. ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் திணை, துறை, பாடினோர், பாடப்பட்டோர், சூழல் பற்றி குறிப்பிடும் நூல் புறநானூறு. இருபத்தி ஒன்றாவது வினா, உண்டாலம்மை இவ்வுலகம் இந்திரர் அமிர்தம் என தொடங்கக்கூடிய பாடலை பாடியவர் கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி. உண்டாலம்மை என்ற பாடலை பாடியவர் யாருன்னா கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி. இருபத்தி ரெண்டாவது வினா, புறநானூற்றில் போர் பற்றி குறிப்பிடும் ஊர்கள் வெண்ணிப்பரந்தலை, தலையாலங்கானம், தகடூர், கானப்பேரெயில், வாகை பரந்தலை, கழுமலம். இந்த ஊர்களெல்லாம் போர் நடந்ததாக புறநானூறு குறிப்பிடுகிறது. இருபத்தி மூன்றாவது வினா, பரிபாடலில் காணப்படும் பண் வகைகள் பாலையாழ், நோதிரம், காந்தாரம். பரிபாடலில் காணப்பட பரிபாடலில் காணப்படக்கூடிய பண் வகைகள் பாலையாழ், நோதிரம், காந்தாரம். இருபத்தி நான்காவது வினா, நான்கடி சிற்றலையும் நாற்பது அடி பேரெல்லையும் கொண்ட எட்டு தொகை நூல் புறநானூறு. நான்கடி சிற்றலையும் நாற்பது அடி பேரெல்லையும் கொண்ட நூல் புறநானூறு. இருபத்தைந்தாவது வினா, பண்டைய தமிழரின் ஆடை வகைகள், அணிவகைகள், படைக்கருவிகள், உணவுப் பொருட்கள் பற்றி குறிப்பிடக்கூடிய நூல் புறநானூறு. பண்டைய தமிழர்கள் அணிந்த ஆடை வகைகள், அணிவகைகள், படைக்கருவிகள், உணவுப் பொருட்கள் பற்றி குறிப்பிடும் நூல் புறநானூறு. இருபத்தி ஆறாவது வினா, நல்லது செய்தல் ஆட்சியராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் என்ற பாடலை பாடியவர் நரிவெறுவு தலையார். நல்லது செய்தல் ஆட்சியராயினும் அல்லது செய்தல் ஓம்புமின் என்ற பாடலை பாடியவர் நரிவெறுவு தலையார். இருபத்தி ஏழாவது வினா, பரிபாடல் பற்றிய பழைய வெண்பா சுட்டி உள்ள பாக்களுடைய எண்ணிக்கை வந்து எழுபது. பரிபாடலுடைய பழைய பாக்களுடைய எண்ணிக்கை எழுபது. ஆனால் தற்போது நமக்கு கிடைக்கிறது பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டு. இருபத்தி எட்டாவது வினா, காயாம்பூவின் நிறத்தை நீல வண்ண மேனியையும் உடையவன் திருமால். காயாம்பூவினுடைய நிறத்தையும் நீல வண்ண மேனியையும் உடையவன் யார் அப்படின்னா திருமால்.
இருபத்தி ஒன்பதாவது வினா, சேரர்கள் கடல் போரில் வல்லவர்கள் என்ற செய்தியை பாடக்கூடிய நூல் பதிற்று பத்து. சேரர்கள் கடல் போரில் வல்லவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை சொல்லக்கூடிய நூல் பதிற்று பத்து. முப்பதாவது வினா, களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல் இனிய பொருளே ஆயினும் பிறருக்கு பகுத்து தந்து மகிழ்பவன் என பாடியவர் காப்பியாற்று காப்பியனார். களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல் இனிய பொருளே ஆயினும் பிறருக்கு பகுத்து தந்து மகிழ்பவன் என பாடியவர் காப்பியாற்று காப்பியனார். முப்பத்தி ஒன்றாவது வினா, இரவலர்கள் வராத நேரத்திலும் இரவலர்களை தேடி தேரில் சென்று கொடுப்பவன் ஆடுகோட்பாட்டு சேரலாதன். ஆறாம் பத்தில் வருவார். காக்கைப்பாடி நச்செள்ளையார் இவரை பற்றி பாடியிருப்பாங்க. இரவலர்கள் வராத நேரத்திலும் இரவலர்களை தேடி தேரில் சென்று கொடுப்பவன் எந்த மன்னன்னா ஆடுகோட்பாட்டு சேரலாதன். முப்பத்தி ரெண்டாவது வினா, புலவராற்றுப்படை என அழைக்கப்படக்கூடிய நூல் திருமுருகாற்றுப்படை. புலவராற்றுப்படை என அழைக்கப்படக்கூடிய நூல் திருமுருகாற்றுப்படை. ஆற்றுப்படை இலக்கணத்தை தொல்காப்பியர் எந்த திணையில குறிப்பிடுகிறார் அப்படின்னா பாடான் திணை. ஆற்றுப்படை இலக்கணத்தை தொல்காப்பியர் எத்திணையில் குறிப்பிடுகிறார்? பாடான் திணை. சங்க நூல்களில் இலக்கியங்கள் என்று முதன் முதலாக சொன்னவர் களவியல் உரையாசிரியர் நக்கீரர். சங்க நூல்கள் தான் இலக்கியங்கள் என்று முதன் முதலில் சொன்னவர் யாருன்னா களவியலுக்கு உரை எழுதிய உரையாசிரியர் நக்கீரர் குறிப்பிடுறாரு. முப்பத்தி ஐந்தாவது வினா, பதிற்று பத்தின் முதல் பத்தில் பாடப்பட்ட மன்னன் யாருன்னா உதயஞ்சேரலாதன். இந்த பத்து நமக்கு கிடைக்கல. பதிற்று பத்தின் முதல் பத்தில் பாடப்பட்ட மன்னன் யாருன்னா உதயஞ்சேரலாதன். முப்பத்தி ஆறாவது வினா, சேர நாட்டு நகரங்கள் கொடுமணல், மாந்தை, பந்தர். சேர நாட்டினுடைய நகரங்கள் எது எதுனா கொடுமணல், மந் மாந்தை, பந்தர். முப்பத்தி ஏழாவது வினா, சேர துறைமுகமான தொண்டியை துண்டிஸ் என அழைத்தவர்கள் யாருன்னா யவன பயணிகள். சேர துறைமுகமான தொண்டியை துண்டிஸ் என அழைத்தவர்கள் யவன பயணிகள். முப்பத்தி எட்டாவது வினா, அதிகன் என்ற பெயருடையவன் அதியமான். முப்பத்தி ஒன்பதாவது வினா, பாண்டிய நாட்டை சிறப்பிக்கவே பாடப்பட்ட நூல் பரிபாடலும் கலித்தொகையும். பாண்டிய நாட்டினுடைய சிறப்புகளை மட்டுமே சொல்லக்கூடிய நூல் பரிபாடல், கலித்தொகை. நாற்பதாவது வினா, திருவரை என்பது எந்த ஊரை குறிக்கும்னா அழகர் மலை. திருவரை என்பது எந்த ஊரை குறிக்கும்? அழகர் மலை. நாற்பத்தி ஒன்றாவது வினா, பரிபாடலை பாடிய புலவர்களுடைய எண்ணிக்கை பதிமூன்று. பரிபாடலை பாடிய புலவர்களின் எண்ணிக்கை பதிமூன்று. நாற்பத்தி இரண்டாவது வினா, பூதப்பாண்டியன் மனைவி கோப்பெரும் பெண்டு உடன்கட்டை ஏறிய நிகழ்வை குறிப்பிடும் நூல் புறநானூறு. பூதப்பாண்டியனுடைய மனைவி கோப்பெரும் பெண்டு உடன்கட்டை ஏறிய நிகழ்வை பற்றி சொல்லக்கூடிய நூல் புறநானூறு. நாற்பத்தி மூன்றாவது வினா, இருபெரு வேந்தரும் போர்க்களத்தில் சூடக்கூடிய பூ தும்பைப்பூ.
இரு பெரு வேந்தரும் போர்க்களத்தில் சூடக்கூடிய பூ தும்பை பூ. தும்பை திணையில தான் பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்பு வீரர்களும் ஒரே பூவை சூடியிருப்பாங்க, அது தும்பைப்பூ. நாற்பத்தி நான்காவது வினா, சேரநாட்டு நகரங்கள் என குறிப்பிடப்படுபவை கொடுமணல், மாந்தை, பந்தர். நாற்பத்தி ஐந்தாவது வினா, கடம்பர்கள் என்பவர்கள் சேரநாட்டு கொள்ளைக்காரர்கள். கடம்பர்கள் யாருன்னு கேட்டால் சேரநாட்டு கொள்ளைக்காரர்கள். இந்த சேரநாட்டு கொள்ளைக்காரர்களை வென்றவர்கள் யார் யாருன்னா இமயவர்மன் நெடுஞ்சேரலாதனும் சேரன் செங்குட்டுவனும். அப்போ கடம்பர்களை போரிட்டு வென்றவர்கள் இமயவர்மன் நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன். அப்போ இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்ம நாற்பத்தைந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் பார்த்தோம். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு புறம் சார்ந்த செய்திகளை மிகுதியும் சொல்லக்கூடியதாக இருந்தது. இந்த பதிவு கட்டாயமாக தேர்வு நோக்கில் இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பயனுடையதாக இருந்திருக்கும். இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி. தொடர்ந்து நம்ம learn Tamil study சேனலில் அலகு வாரியாக பிஜிடிஆர்பிக்குரிய பல பதிவுகள் போடப்பட்டுட்டு வருது. பார்த்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.